தளிர் வானொலி, தளிர் தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி. கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.
தளிர் நேயர்களுக்கு உற்சாகமான வணக்கங்கள். இன்று ஆங்கில புத்தாண்டு தினம். இந்த நன்னாளிலே மனமயக்கும் இந்த மாலை வேளையிலே உங்களை எல்லோரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கலையகத்திலே எங்களுக்கு வந்து சிறப்பு விருந்தினர், எங்களுக்கு உறுதுணையாக இருப்பவர், எங்களுடைய அரச அனுசரணையாளர், எங்க எல்லோருக்கும் தலைவர், தளிர் குழுமத்தினுடைய தலைவர் தாஸ் அண்ணா வந்திருக்காங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ராஜ், நல்லா இருக்கோம்.
ஆங்கில புத்தாண்டு நாள் அன்னைக்கு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
நானும் உங்களை சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. அதை விட எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அனைவருக்கும்.
நன்றி அண்ணா. அதாவது அண்ணா வந்து எல்லோருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன். எப்படின்னா, ஒரு இரும்பு தொழிற்சாலை என்பது ஒரு தனியான ஒரு, அது ஒரு தனித்துறை. அந்த துறையை தாண்டி ஒரு ஊடகத்திற்கு உண்டான ஒரு அனுசரணை, அந்த உண்டான ஆதரவு, பல தடைகளை கடந்து, இதை குறிப்பா சொல்லி ஆக வேண்டும். பல தடைகள், எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் அவ அனைத்தையும் தகர்த்தெறிந்து இன்று வந்து தளிருக்கு ஆதரவாக இருக்கின்றார். ஏன் பண்றீங்கண்ணா சொல்லுங்க, எது எதனால நீங்க தளிருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க இந்த அளவுக்கு?
எதனாலண்டா எனக்கு முதல்ல பிடிச்சது என்னுடைய ஈர்ப்பு வந்து தளிர். தளிர் எப்பொழுதும் துளிர் விட்டு கொண்டு இருக்கும். அதை விட இவர் சின்ன பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து அவங்கள வெளியில கொண்டு வந்து அவங்கள இருக்கிற அவங்களுக்கு இருக்கிற திறமைகளை வெளியில கொண்டு வந்து அவங்களுக்கு பாட சான்ஸ் கொடுத்து ஃபர்ஸ்ட் டைம் சான்ஸ் கொடுத்து வெளியில விடுறார்.
ம்
அதுதான் எனக்கு பிடிச்சது முக்கியமான. இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஆளை அவருடைய திறமையை கண்டுபிடிச்சு வெளியில கொண்டு வரன்றது not easy.
ம் ம்
எல்லாருக்கும் அது மனசும் வராது. அது செய்கிறார், எனக்கு அதை பிடிச்சு கொண்டு. ஸோ அதனால நான் கொஞ்சம் ஸ்டிக்கர் பண்ணியிருக்கேன்.
நிச்சயமாக. ஏன்னா இந்த பதிலை வந்து நான் இவர்கிட்ட எதிர்பார்க்கறதுக்காக வந்து ஒரு ஒரு புல்லவர் என்று சொல்வார்கள். அதனால வந்து இந்த வார்த்தையை வந்து எதிர்பார்க்கறதுக்காக நான் வந்து இந்த கேள்வி கேட்டேன். தொடர்ந்து அண்ணா, நீங்க வந்து கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இது இந்த பிறந்த இந்த புது வருடம், ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால் இது வந்து ஒரு பாடமா இல்லை வந்து ஒரு பரவசமா, எப்படி நீங்க பார்க்கறீங்க?
இந்த வருடம் கேட்குறீங்களா, லாஸ்ட் இயர் கேட்குறீங்களா?
ரெண்டுமே கேட்கிறேன்.
லாஸ்ட் இயர் எல்லாருக்கும் ஒரு பாடமா இருந்தது. ஒரு கஷ்டமான சுமூகமா இல்லை. எல்லா பிஸ்னஸ் பீப்புளுக்கும் ஒரு டவுன் டாரிஃப் பண்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அது எங்களை மிகவும் தாக்கிச்சு. அந்த ஸ்டீல் கம்பெனி, ஸ்டீல் ஃபேக்டரி, அதை விட வேற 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 பிரச்சனைகள்.
ம் ஆமா.
இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன்.
ம்
ஏன்டா இப்போ எக்கனாமி கொஞ்சம் க்ரோயிங் அப், அதுதான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்.
ம் நிச்சயமாக எல்லோ எல்லோருக்குமே வந்து பரவலாக அனைத்து துறைகளுமே வந்து இது ஒரு தாக்கம் ஏற்படுத்திருக்குது. இது வந்து சமீபத்துலதான் வந்து நம்ம வந்து இந்த கோவிட் தாக்கத்துல இருந்து கொஞ்சம் வந்து மீண்டு எழுந்து வந்து கொண்டிருந்த வேளையில இந்த தாரிஃப் தாக்கம் தொடர்ந்து வந்து இதை போன்ற பல சவால்களை வந்து பல துறைகள் சந்தித்த வண்ணம் இருக்கின்றன.
மிகவும்
இவை எல்லாத்தையும் தாண்டி வந்து நம்ம வந்து தளிர் அப்படின்ற ஒரு விடயம் வந்து நமக்கு நினைவுபடுத்துகின்ற ஒரு விடயம் என்னவென்றால் நம்பிக்கை தான் வாழ்க்கை. நிச்சயமாக நம்பிக்கையோடு நம்ம ஒரு நல்ல முயற்சி எடுக்கின்ற போது அதற்குண்டான ஆதரவு நிச்சயமாக இருக்கும் என்கின்ற ஒரு என்று இந்த நிலைப்பாடு என்றுமே ஐயமுமே இல்லை. தொடர்ந்து வந்து பயணிப்போம்னா நீங்க வந்து கடந்த வருடம் பார்த்திருப்பீங்க, நிறைய வந்து பாடல்கள் வெளிவந்திருக்கு.
ம்.
நம்மளுடைய தளிர் மூலமாக ஒரு மாபெரும் இசை நிகழ்ச்சி நடந்தது. நம்மளுடைய ஐயா வந்து வி எம் மகாலிங்கம் ஐயா வந்து அவர் வந்து வந்திருந்தார், திரைப்படத்தை சேர்ந்தவர். அவர் வந்து நிறைய பாடல்களுக்கு வந்து இசையும் அமைத்து அவரே இங்க நேரா வந்து பிள்ளைகளை ஊக்கப்படுத்தினார். அதை பற்றி அந்த நிகழ்வை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்.
அது மிகவும் வரவேற்கத்தக்கது. அவர் அவரும் ஒரு மிகவும் ஒரு பரந்த மனப்பான்மை உடைய ஒரு ஆள். நாங்கள் தம்பி மகாலிங்கம் தான் சொல்லுவோம்.
ம்.
இன்னைக்கும் ஒரு இடத்து காய்ச்சார், அண்ணா நியூ இயர் எப்படி இருக்கிறீங்க என்று பேசினார்.
ஆஹா.
மிகவும் அன்பு தம்பி.
ஆ.
அதே மாதிரி எங்களோட பாடல் பாடலாசிரியரும் குறைந்த ஆள் இல்லை.
ம்.
அவரும் மிகுந்த தெருவில் உடனே எழுதி நல்ல அவருக்கேற்ற மாதிரி ஒரு பாடல் எழுதுறார்.
ஆ. ஆ.
அதான் எனக்கு எப்படி எனக்கு தெரியல, இவருடைய வரிகள் அவருக்கு பிடிச்சு கொண்டது, அவரும் இசையமைச்சு கொள்கிறார்.
ஆஹா. <laughs>
அது எப்படி நடக்குன்னு தெரியல. நான் நிறைய இன்வால்வ் இல்லை, நான் சும்மா பார்க்கறது எனக்கு இவ்வளவுதான் விளங்குது.
ம். ம்.
ஸோ இவருக்கு மாதிரி நல்ல அந்த இவர் எழுத்து அவருக்கு மட்டுப்போட ஏதோ சரியா இருக்கு போல.
ம். நிச்சயமாக இது வந்து ஒரு கலைஞர்களுக்கு வந்து ஒரு ஒத்துப்போவது என்கின்ற ஒரு தன்மை வந்து நிச்சயமாக தேவைப்படுகின்ற ஒரு காலகட்டம்.
மிகவும் எஸ்
ஏனென்றால் பல போட்டிகள் சவால்கள் இருந்து இருந்த போது ஒரு பொறாமை உணர்வு என்கின்ற கடந்து ஒரு நல்ல கலைஞர்களுக்கு அடையாளம் வந்து ஒத்துப்போகின்ற தன்மை, அதை வந்து நல்லவற்றை வந்து முன்னெடுத்து அதை வந்து ஒத்துப்போகின்ற ஒரு தன்மையாக கொண்டு வந்து அதை ஒரு படைப்புகளாக்கி நமக்கு வந்து தருகின்ற போது நிச்சயமாக வந்து அதனுடைய உழைப்பு அதில் பிரதிபலிக்கும், முயற்சி பிரதிபலிக்கும்.
ரைட்.
நிச்சயமாக அதை போன்ற பல பாடல்கள் நிச்சயம் வந்த வண்ணம் இருக்கும் என்கிறது எந்த ஐயமும் இல்லை. தொடர்ந்து வந்து இந்த வருடம் குறிப்பாக தளிர், நீங்க தலைவர், தளிர் குழுமத்தின் தலைவர், நம்ம வந்து ஒரு ஒரு சில ஒரு புது முயற்சிகளை வந்து முன்னெடுத்திருக்கிறோம். சலங்கையும் சங்கீதம் இந்த இந்த வருடம் வந்து அதை ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வாக நடத்த இருக்கின்றோம். அதற்குண்டான கட்டமைப்புகள் வந்து நம்ம வந்து இன்னும் வந்து நம்ம திட்டமிடுதல்ல வந்து இருந்தாலும் கூட இந்த விண்ணப்ப படிவங்கள் பெறுகின்ற இந்த நாளானது வந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வந்து இந்த மாதம் வந்து அது இறுதி வரை நம்ம வந்து விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வு எப்படி நடக்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, என்ன நடக்க வேண்டும், அந்த சலங்கை சங்கீதம் பத்தி உங்களுடைய வாழ்த்துறை அதை பற்றி.
<laughs> வாழ்த்துறை அதை பற்றி மிகவும் எனக்கு அவ்வளவு இப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க, அதை பற்றி நிறைய விடயங்கள் தெரியாது. ஆனால் அது ஒரு நல்ல விடயம்.
ம்.
இன்னும் நிறைய நியூ நியூ ஸ்டூடெண்ட்ஸ் பாடங்களுக்கு வரப்போயினும் அது மட்டும் தெரியும் எனக்கு.
ம்.
மற்றபடி அதில் இன்ஃபர்மேஷன் எனக்கு ஃபுல்லாக தெரியாது.
அண்ணாவுக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டாரு, உங்களுக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் வந்து நான் அந்த விவரத்தை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறேன்.
சொல்லுங்க.
அது என்னன்னா வந்து சலங்கையும் சங்கீதம் என்பது இசை நடன போட்டி. இசைக்கும் நடனத்துக்கும் இரண்டுக்குமே வந்து தாண்டி பிள்ளைகள் இதுல இ- இரண்டு துறையிலுமே திறமையான பிள்ளைகளை வந்து நம்ம வந்து ஊக்கப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி. அந்த வகையில இந்த இசை நடன போட்டியானது இசைக்கு மட்டும் மூன்று பிரிவுகளாகவும் நடனத்துக்கு இரண்டு பிரிவுகளும் நடக்க இருக்கின்றது. இசையை பொறுத்தவரை பதினான்கு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் ஒரு பிரிவாகவும், பதினான்கு முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு பிள்ளைகளை வந்து இன்னொரு பிரிவாகவும், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர், நீங்களும் நானும் கூட கலந்துக்கலாம் அதுல, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாரும் ஒரு பிரிவாகவும் மூன்று பிரிவுகளாக நடத்த இருக்கின்றோம். இது இசைக்காக. நடனத்தை பொறுத்த வரைக்கும் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட பிரி பிள்ளைகள் ஒரு பிரிவாகவும், பதினான்கு முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு பிள்ளைகள் வந்து இன்னொரு பிரிவாகவும் நடனத்துக்கு நடத்த நடத்தியிருக்கின்றோம். இந்த இரு போட்டிகளுக்கு உண்டான விண்ணப்ப படிவங்கள் ஒரு கட்டணத்துக்குரியது. இதை வந்து கட்டணத்தை செலுத்தி நீங்கள் வந்து விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு இந்த மாத இறுதிக்குள்ளாக நீங்கள் வந்து இந்த கலையகத்திலே நேரிலே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அஹ் நீங்கள் வந்து பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை கொடுக்கலாம். ஆன்லைனிலும் நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம் என்கிறதை தெரிவித்திருக்கிறோம். அஹ் தொடர்ந்து வந்து இந்த போட்டியானது வந்து அஹ் கட்டமைப்புகள் எல்லாமே வந்து எப்படி நடக்க இருக்கிறது என்பதை அஹ் கூடிய விரைவில் நம்ம வந்து அறிய தருகின்றோம். இந்த விண்ணப்ப படிவங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய இந்த அஹ் அந்த இலக்கம் இலக்கமானது வந்து நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இங்க தளிருடைய கலையகம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது எங்க இருக்குன்னா ஃபைவ் நைன் த்ரீ ஜீரோ ஐந்து ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்ட் என்கின்ற இந்த இலக்கத்துல. இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இரா சூப்பர் மார்க்கெட் என்கின்ற ஒரு பிரபலமான ஒரு மார்க்கெட் பிளாசா இருக்கின்றது. அந்த மார்க்கெட் பிளாசாவிலே இரண்டாவது தளத்திலே ஆஹ் இரண்டு இரண்டு ஏழு என்கின்ற இலக்கத்திலே வந்து தளிருடைய ஆஹ் அலுவலகம் இருக்கின்றது. இந்த அலுவலகத்திலே நீங்கள் வந்து நேரில் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இங்க வருவதற்கு முன்னால நீங்கள் வந்து ஒரு தொலைபேசிக்கு அழைத்து உங்களை வ- உங்கள் வருகை வருகையை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஆறு நான்கு ஏழு ஆறு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் six four seven six five seven zero nine one zero என்கின்ற இந்த இலக்கத்திற்கு நீங்கள் அழைத்து நேரில் வந்து உங்களுடைய வருகையை பதிவு செய்து விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை நீங்கள் வந்து எங்களை அஹ், கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம். இந்த போட்டி வந்து ஒரு திறமை அறிதல் போட்டி மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்விலே அவங்களுடைய கலைத்துறை சார்ந்த பிள்ளைகளுக்கு வந்து நிச்சயமாக ஒரு வாழ்விலே ஒரு பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. வெற்றி பெறும் பிள்ளைகளுக்கு ஆஹ் இறுதியாக வருகின்ற மூன்று பிள்ளைகளுக்கு வந்து தங்க பதக்கங்களை தருவதற்கான ஆவணங்கள் செய்து கொண்டிருக்கும். இது மட்டுமல்லாமல் கலந்து கொள்கின்ற அத்தனை பிள்ளைகளுக்கும் வந்து உரிய அங்கீகாரத்தை நாங்கள் வந்து வழங்க இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இது வந்து போட்டியோடு முடிவதல்ல. இது வந்து அதையும் தாண்டி நாங்கள் ஆஹ், ஆஹ், ஒளிபரப்புகின்ற இந்த படைக்கின்ற புதிய பாடல்களுக்கு உண்டான பாடல் பதிவுகள், அதற்கு உண்டான பங்களிப்புகள் எல்லாருமே வந்து அந்த பிள்ளைகளை வந்து நீங்கள் வந்து பங்கெடுத்துக் கொள்ளலாம். ஆஹ் பிரபல பின்னணி பாடல்களோடு பாடக்கூடிய வாய்ப்பு, மேடையில் பாடக்கூடிய வாய்ப்பு, பல பிற- பிற பாடல்களையும் பாடக்கூடிய வாய்ப்பு என்கின்றதெல்லாம் கடந்து உங்களோட உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு உ- உரிமையான ஒரு அங்கீகாரம் நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி மூலம் கிடைக்கின்றது. எல்லோரும் வந்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வருடம் தளிருக்கு வந்து ஒரு மாபெரும் ஒரு நிகழ்ச்சியாக இது நடக்க இருக்கின்றது. இதுதான் விளக்கம். சோ இது வந்து சலங்கையும் சங்கீதமும். இது வந்து ஆஹ் இது வந்து நிச்சயமாக இந்த இது வந்து போட்டி மட்டும் இல்லை. ஏன்னா நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பாடல், இது வந்து போட்டிக்கு உண்டான ஒரு ஒரு விளம்பர பாடலையும் நாங்கள் வந்து தயார் செய்திருக்கிறோம். அந்த பாடலை வந்து இப்ப நம்ம ஒளிபரப்புகிறோம்.
மீண்டும் தளிரின் சலங்கையும் சங்கீதமும் இசை நடன போட்டி ஆரம்பமாகுதே. தாய் மகள் வரவே சலங்கை ஒலியுடன் சங்கீதம் அரங்கேறுதே.
சலங்கை ஒலியுடன் சங்கீதம் அரங்கேறுதே. தைமகள் வரவில் மீண்டும் மீண்டும் தளிர் துளிர்க்குதே.
அழகிய கோலங்கள் ஆடும் பாதங்கள் கண்களில் மின்னும் தீபங்கள்.
தாளத்தில் லயம் நவரசமாகம் மேடையில் பொங்கும் ஆனந்தம். சலங்கை ஒலியுடன் சங்கீதம் அரங்கேறுதே. தைமகள் வரவில் மீண்டும் மீண்டும் தளிர் துளிர்க்குதே.
ஒவ்வொரு இசையிலும் ஒரு புதிய கதை, ஒவ்வொரு அசைவிலும் ஓர் அழகிய கவிதை.
காலங்கள் தாண்டியும் கலையின் பயணம் மனதை மயக்கும் இசை நடனம். சலங்கை ஒலியுடன் சங்கீதம் அரங்கேறுதே. தைமகள் வரவில் மீண்டும் மீண்டும் தளிர் துளிர்க்குதே.
சலங்கை ஒலி.
சங்கீதம் தளிர் துளிர்க்குதே.
ஒரு அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடல்களின் வரிகளை வந்து நம்மளுடைய தளிரின் பிரதம ஆசிரியர் சிவமோகன் எழுதியது. இந்த பாடலை ஆண் குரலை வந்து நான் பாடியிருக்கிறேன், என்னோட சேர்ந்து மதுஷா பாடியிருக்காங்க.
தெரியுது.
இது ஒரு விளம்பர பாடல்.
Yeah.
இது வந்து ஒரு விளம்பர பாடல்னு சொன்னாலே வந்து தெரிஞ்சிருக்கும் இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு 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 விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு இல்லை. விளம்பர பாடல்னா நாங்கள் இதுக்காக வந்து தயார் செய்திருக்கிறோம். அந்த வகையில வந்து சலங்கையும் சங்கீதம் இந்த வருடத்திற்கான ஒரு மாபெரும் ஒரு நிகழ்வு நடக்க இருக்கின்றது. அஹ் இறுதியாக சொல்லணும், நீங்க சொல்லுங்க.
இது வந்து நான் ஒன்று சொல்லணும், அந்த ஆன்லைன் சொன்னீங்கல்ல, அதை அதுண்ட அது அதுண்ட விவரத்தையும் இருக்கா சொல்லிவிடணும்.
ஆமா
ஏன்னா நிறைய ஆட்கள் வர முடியாது டைமில் ஆன்லைன்ல இருந்து செய்வாங்க.
ஆமா.
அந்த விடயத்தையும் இருக்கா சொல்லிவிடுங்க. ஆன்லைன் புக்கிங், ஆன்லைன்ல ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வாங்க.
இந்த விண்ணப்ப படிவங்கள் சலங்கையும் சங்கீதம் என்கின்ற இந்த ஒரு மாபெரும் போட்டி நிகழ்விற்கு நடக்கின்ற இந்த ஒரு விண்ணப்ப படிவங்களானது எங்களுடைய கலையகத்தினுடைய முகவரியை ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருந்தோம், இந்த தெரியப்படுத்தியிருந்தோம். அந்த வகையில ஆன்லைன்ல விண்ணப்ப படிவங்களை வந்து பூர்த்தி செய்ய விரும்புபவர்கள் நீங்கள் வந்து செல்ல வேண்டிய அந்த இலக்கம், எங்களுடைய இலக்கம் வந்து Thalir rhythm dot com, T H A L I R R H Y T H M dot com, Thalir rhythm dot com என்கின்றது எங்களுடைய இணையதள முகவரி. அங்கே சென்று உங்களுடைய வருகை வந்து உறுதி செய்து கொள்ளலாம். நீங்கள் வந்து அதுக்கு ஒரு கட்டணத்து உட்பட்டது. அந்த வகையில வந்து நீங்கள் கட்டணத்தை செலுத்தி நீங்கள் வந்து உங்களுடைய வரு வருகையை வந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். தொடர்ந்து வந்து எங்களுக்கு நிறைய விண்ணப்பங்கள் வந்து கொண்டிருக்கின்றது, ஆன்லைன் மூலமாகவும் சரி நேரிலும் சரி. அந்த வகையில வந்து இந்த பொன்னான வாய்ப்பை உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு நல்ல ஒரு உற்சாகமான ஒரு வாய்ப்பு, உற்சாகமான ஒரு விடயம். தொடர்ந்து வந்து அண்ணா நீங்கள் வந்து கலையகத்து வந்திருக்கீங்க.
ம்.
நீங்கள் நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த புத்தாண்டு தினத்தன்று?
இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல் சொல்லிக்கொண்டு இதோட விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. உங்களுடைய நீ- நீங்க வந்து இந்த நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி எங்களுக்கு. தொடர்ந்து நேயர்களே நீங்கள் வந்து எங்களோட இணைந்திருங்கள், நாங்களும் உங்களோட இணைந்திரு- இணைந்திருப்போம். நாம் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கு ஒரு உ- உறுதியான ஒரு அங்கீகாரத்தை வந்து ஏற்படுத்திக் கொள்வோம். ஒரு அடித்தளத்தை நாமே நமக்கு நாமே என்கின்ற திட்டத்திலே நாமே வந்து இந்த ஒரு அடித்தளத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்போம். நம் பிள்ளைகள் நம்மளுடைய சொத்து. அந்த வகையில வந்து எதிரி வருகின்ற அந்த தமிழ் சமுதாயத்தை அவர்கள் வழிநடத்துபவர்கள். அவர்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை இந்த வயதிலே நாம் வந்து நிச்சயமாக வந்து அறிமுகம் செய்வோம், மேடையில அறிமுகம் செய்வோம், பல பாடல்களோட பாட வைப்போம் என்கின்ற ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு மீண்டும் உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சியோடு நான் விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்தி சந்திக்கும் வரை நான் உங்கள் தளிர் ராஜ் மற்றும் தளிர் குழும தலைவர் தாஸ் தாஸ் சண்முகலிங்கம்.
தாஸ் தாஸ் சண்முகலிங்கம்.
நன்றி நேயர்களே, வணக்கம்.